ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். And again welcome back to our channel S G S Shopping. So நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. கிவ்அவே இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு மூணு வீடியோ லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். அந்த வீடியோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்மளோட WhatsApp number nine zero four double two eight four zero four nine. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி. ஸோ வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது ஃபுல்லாக லோட்டஸ். ஸோ எந்த சைஸ் இருக்குது எந்த சைஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒரே வீடியோவாகவே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வேணும் அப்படின்னா வீடியோவாகவே ஷேர் பண்ணிடலாம் இல்லையா, அதுக்காக தான். ஸோ லோட்டஸில் என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டென் சைஸ், ஓகேங்களா? இருக்கிறதுலே பெரிய சைஸு டூ டென் சைஸு, இருக்கிறதுலே பெரிய சைஸு டூ டென் சைஸு. இதான் வந்து லாஸ்ட்டு சைஸு. இதுக்கு அடுத்தது வந்து லாஸ்ட் சைஸ் வராது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ப்ரைஸு. இதில் வந்து இந்த மாடலில் என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸு. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு. த்ரீ ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இதோட ப்ரைஸ் இந்த பேங்கில். இதே மாடலில் இன்னொரு சைஸ் இருக்குது. ஸோ சேம் மாடல், லக்ஷ்மி எதுவுமே இல்லாமல் வெறும் லோட்டஸ் மட்டும் வச்சு டூ சிக்ஸ் சைஸும் இருக்குது. என்னென்ன சைஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா two six and two ten மட்டும் தான் இப்போ இந்த மாடலில் இருக்குது. ஸோ பாருங்கள், சைஸஸ் காமிக்கிற டூ சிக்ஸும் டூ டென்னும், ஓகேங்களா? இந்த சைஸ் மட்டும் தான் இந்த மாடலில் இருக்குது. டூ சிக்ஸ் இருக்குது, டூ டென் இருக்குது, ஓகேங்களா? சைஸுக்காக காமிக்கிறேன். சைஸ் வந்து டூ சிக்ஸ் இருக்குது, டூ டென் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு. ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். Two six two ten price three hundred rupees, fifty rupees தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ், ஓகேங்களா? இந்த மாடல் ஓகேவா? ஸோ இதில் வந்து லக்ஷ்மி எதுவுமே கிடையாது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே டிசைன் சென்டரில் வந்து லக்ஷ்மி வச்சு வருது. சென்டரில் லக்ஷ்மி. இது வந்து ஒரே ஒரு சைஸ் தான் அவைலபிள் இருக்குது. டூ சிக்ஸ் சைஸு ஓகேங்களா? டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் தான் இது வந்து அவைலபிள் இருக்குது. Two six size two six size மட்டும் தான் இருக்குது. சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. சைஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். உங்களோட சைஸ் எதுவோ அதை வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Two six size three hundred rupees price. Size price ஓகேங்களா? டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் தான் இருக்குது. Three hundred rupees price. Lakshmi இடையே இருக்குது. பிங்க் வித் க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு லோட்டஸ் பேங்கிள். ஒரு பேங்கிள் போட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த லோட்டஸில் வந்து பாருங்களேன், உருவம் வச்சது. லோட்டஸில் இதில் உருவம் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பேங்கிள். இதில் வந்து என்ன சைஸ்னால் இதுலேயுமே ரெண்டு சைஸ் தான் இருக்குது. டூ சிக்ஸ் இருக்குது, டூ எயிட் இருக்கும்னு நினைக்கிறேன். டூ சிக்ஸும் டூ எயிட்டும் இருக்குது. டூ சிக்ஸும் டூ எயிட்டும் மட்டும் இருக்குது இந்த பேங்கில். ப்ரைஸ் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள், டூ சிக்ஸ்டி ருபீஸ். ரொம்ப அழகாக இருக்கும். சாரீலாம் கட்டும்போது ஒரே ஒரு பேங்கிள் போட்டாலே, ஒவ்வொரு கையிலே ஒவ்வொரு பேங்கிள் போட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இரநூத்தி அறுபது ரூபா தான். Two six and two eight ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. Two six and two eight ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்க பாருங்கள், nine zero four double two eight four zero four nine. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து பிங்க் கலர் கிடையாதுங்க, ரெட் கலர், நல்ல மெரூன் கலர். இதில் வந்து ஒரே ஒரு சைஸ் தான், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. Two fifty rupees, two six size மட்டும் இருக்குது. Two fifty rupees, two six size மட்டும் இருக்குது. டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் இருக்குது. Two fifty rupees. Two six size மட்டும் தான் இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ், ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லோட்டஸ் மாடல் பேங்கிள்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ லோட்டஸ் மாடலில் இருக்கு, தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னென்ன க சைஸோ அதை வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய பேங்கிள்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக பேங்கிள்ஸ் கலெக்ஷனை போட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம்.